பார்த்தீங்களா, தறிகெட்டு போன ஒரு கார் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் நடைபெற்றது. கட்டுப்பாட்டை இழந்து கார் ஓட்டப்பட்டு அந்த கார் வீதியிலிருந்து ஒரு ஆற்றுக்குள்ளே இறங்கிருச்சு. அந்த ஆற்றுக்குள்ளே இறங்கப்பட்ட அந்த காரிலிருந்து அவர் வெளியே வர முடியாமல் உயிருக்கு போராடி கொண்டு கார் மூழ்கி அதுக்குள் அவரும் மூழ்கி இறந்து போகக்கூடிய ஒரு சூழலிலே ஒரு வாலிபர் படகை எடுத்துக்கொண்டு தன்னுடைய உயிரை பணயம் வைத்து காருக்குள் மாட்டிவிட்ட அந்த மனிதரை காப்பாற்றக்கூடிய ஒரு காட்சியை தான் நாம் பார்த்து வருகின்றோம். உத்தரப்பிரதேச மாநிலத்திலே சமீபத்திலே நடைபெற்ற ஒரு இன்சிடென்ட்டில் அந்த காருக்குள் சிக்கி நீரில் மூழ்கி காரோடு அவர் மூழ்கி இறந்து போகக்கூடிய அந்த மனிதரை, இறந்து போக கிடந்த அந்த மனிதரை உயிர் உயிரை காத்து உயிரை பணயம் வைத்து அந்த உயிரை காத்த அந்த நல்ல உள்ள அந்த வாலிபரை பாராட்டி உலகமெங்கும் எல்லோருமே அவர் வந்து பாராட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அவர் யார் அப்படின்னு கேட்டால், பொதுவாக ஒரு நல்ல காரியத்தை செய்தால் அந்த நல்ல காரியத்தை செய்த மா மனிதரை பற்றி, மனிதாபிமானத்தை பற்றி தான் பேச வேண்டும். ஆனால் காலத்தின் கொடூரம் அவர்களை சார்ந்த மார்க்கத்தையும் மதத்தையும் சொல்ல வேண்டிய காலத்தின் கட்டாயமாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால், குண்டு வைத்தால் இஸ்லாமியர், இது போன்ற வன்முறையில் ஈடுபடக்கூடியவர்கள் இஸ்லாமியர்கள் என்றெல்லாம் பொய்யாக சொல்லப்பட்டு இஸ்லாமியர்கள் என்றால் தீவிரவாதி என்று சொல்லப்படக்கூடிய இன்றைய காலகட்டத்திலே இது போன்ற மனிதாபிமானம் உள்ள செயலை செய்யக்கூடிய மனிதர்களுடைய மதத்தையும் இனம் காட்ட வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கின்ற காரணத்தினால் இந்த காப்பாற்றிய ஒரு வாலிபர் இஸ்லாமியர், அதாவது உத்தரப்பிரதேஷ் பீகார் அரசாங்கம் சொல்லக்கூடிய காவிகளுடைய பாஷையில் சொல்ல போனால் இஸ்லாமிய தீவிரவாதி ஒரு இந்துத்துவா நண்பரை காப்பாற்றியிருக்கின்றார் என்பதைத்தான் நாம் சொல்ல வேண்டிய ஒரு சூழலிலே இருந்து கொண்டிருக்கின்றோம். இஸ்லாம் அப்படித்தான் கற்றுக் கொடுக்கிறது. மாணவி அவர்கள் அப்படித்தான் கற்றுக் கொடுத்தார்கள். அல் முஸ்லிமு மன் சலிம் அல் முஸ்லிமூன பில் லிசானிஹி வயதிஹி. ஒரு முஸ்லீம் இன்னொருத்தருடைய உயிருக்கு பாதுகாப்பு அளிக்கக்கூடியவராக இருப்பார். தன்னுடைய நாவாலோ கரத்தாலோ பிறருக்கு அநீதி இழைக்க மாட்டார் என்றும், ஒரு மனிதரை வாழ வைத்தால் முழு உலகத்தையும் வாழ வைத்ததற்கு சமம் என்று குர்ஆன் கற்றுக் கொடுத்த அந்த வழிமுறையை ஒரு இஸ்லாமியர் பின்பற்றுகின்றார். இவர் ஒருவரை காத்ததின் மூலமாக முழு உலகத்தில் இருக்கக்கூடிய மக்களை காத்த நன்மையை, பாதுகாத்த நன்மையை அவர் பெற்றுக்கொண்டார் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை.